காலையில 5 மணிக்கு சந்தை தொடங்கி எதை காலையில 5 மணிக்கு சந்தை தொடங்கி 9 மணி வரைக்கும் சந்தை நடக்கு. உள்ளூர் ஆட்டு சந்தை. எட்டயபுரம் மாதிரி பெருசா நினைக்காதீங்க, ஓரளவு மீடியமான சிறிய லெவல்ல நடக்கிற ஆட்டு சந்தை. உள்ளூர் நாட்டாடுகள் மட்டும் வரும், மற்ற ஆடுகள் வராது. செம்மறி ஆடுகள் கம்மியா தான் வரும், கொடி ஆடுகள் மட்டும் அதிக அளவு வரும். எட்டயபுரத்துல பாக்குற வியாபாரிகளை எல்லாத்தையும் நீங்க எங்கேயும் பார்க்கலாம். இப்ப சந்தையில போய் நம்ம ஆடுகள் எப்படி வந்திருக்கு, வியாபாரம் எப்படி நடக்கு, விலைவாசி எப்படி இருக்கு, எப்படி வாங்குறாங்க, எப்படி விலை குறைச்சி வாங்குறாங்க அப்படிங்கிறத போட்டுரும்.
இந்த வாரம் சௌரியம் தான்.
இந்த வாரம் ஃபுல்லா விலை சௌரியம் தான்.
சௌரியம் ரொம்ப சௌரியம்.
யார் உங்களுக்கா? உங்களுக்கு சார்
தை அமாவாசை அதனால ஆடு கொஞ்சம் இழுப்பு கம்மி தான்.
அப்படியா? ரைட். தை அமாவாசையினால ஆடுகள் கொஞ்சம் விலை குறைவா தான் போகுது. கறிக்கடைக்காரங்க கொஞ்சம் விட்டாங்கன்னு நினைக்கிறேன் அப்ப வாங்குறத. மாடசாமி சந்தைக்கு அண்ணா வணக்கம். Always support you brother from Singapore. வணக்கம் வணக்கம்ண்ணே வணக்கம். வாங்கிட்டீங்களா? விற்க கொண்டு வந்துருக்கீங்களா? இசைக்கு முத்து வணக்கம். ஆதவண்ணே ரொம்ப நன்றி. சந்தைக்கு ஆடுகள் விற்பனைக்கு ஒரு பக்கம் வந்துகிட்டு இருக்கு, ஒரு பக்கம் வாங்கிட்டு வெளியே போய்கிட்டு இருக்கிறாங்க. சந்தையோட முகப்பு இதுதான். சந்தையோட லொக்கேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது தூத்துக்குடி மாவட்டம் தான். இப்போ நான் வந்து தூத்துக்குடியிலேருந்து வர்றதுனால தூத்துக்குடி புதிய பேருந்து நிலையத்திலேருந்து ஒரு 20 கிலோமீட்டர். நீங்கள் இந்த மதுரை இந்த சைடு இருந்து நீங்கள் வந்தீங்கன்னா டோல்கேட்டை தாண்டி தூத்துக்குடி என்ட்ரன்ஸு உள்ள நுழையிறச்சுல பாலத்துக்கு ஒரு பாலம் வரும். பாலத்துக்கு அடியில் கூடி லெஃப்ட் சைடு கட் பண்ணீங்கன்னா ஒரு 10 கிலோமீட்டர்ல சந்தை இருக்கு. ரொம்ப பெரிய லெவல்ல நடக்கும் அப்படின்னு நினைச்சிடாங்க, சிறிய லெவல்ல நடக்கிற சந்தை தான். எட்டயபுரத்தை கம்பேர் பண்ணாதீங்க, இது நமக்கு பக்கத்துல இருக்கிறதுனால வந்தாச்சு. ஆனா விலை என்ன விலைக்கு முடிஞ்சது ரெண்டும் சொல்லாமா? 22,000 ரெண்டு குட்டியும் சேர்த்து, ரெண்டும் கிடா குட்டி. ரைட்னா இந்த ரெண்டும் 22. ஜெகன் வணக்கம். முத்து வணக்கம். மன்சூர் அகமது வாட்சிங் ஃப்ரம் துபாய் வணக்கம்ண்ணே. வணக்கம் வணக்கம். யசங்கத்தனே வணக்கம். வளர்ப்பு குட்டி என்ன விலை? எப்பவுமே வளர்ப்பு குட்டிக்குன்னு ஒரு ஃபேன் பேஸ் இருக்கும். இதுவும் வளர்ப்பு குட்டி தான், இதுவும் வளர்ப்பு குட்டி தான். செம்மறி நாட்டாடு.
முகமது யூசுப் வணக்கம்.
வேலை இல்லை இருக்கட்டும்.
சந்தையோட மொத்த இதை காட்டுதான் பாருங்களேன். இங்கிட்டு இதோட முடிஞ்சு போச்சு. அப்படியே இப்படி இந்த இதுல இருந்து சுத்துனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஷெட்டுக்கு அப்புறம் வண்டி தான் நிற்கு. அந்த ஷெட் இருக்கு பார்த்தீங்களா, அந்த ஷெட்டுக்கு அப்புறம் வண்டி தான் நிற்கு. அங்கிட்டு கொஞ்சம் தான் ஆடுகள் இருக்கும். இதுதான் இடம். நீங்க புதியம்புத்தூர் புதியம்புத்தூர்னு ஓயாம போடுறதுனால மிகப்பெரிய சந்தை நீங்க நினைச்சுறீங்க. ஏன்னா நிறைய பேர் வந்துட்டு என்னன்னா நீங்க பெரிய சந்தை நினைச்சா சின்ன சந்தையா இருக்கு அப்படின்னு சொல்றீங்க. முத்துவேல் வணக்கம். வணக்கம் சார், வணக்கம். வளர்ப்பு குட்டிகள் விலை கேட்டுருந்தேன், இருங்க வரேன். இதுல வளர்ப்பு குட்டிகள் வச்சிருக்காங்க, என்னன்னு கேட்டுருவோம்.
9500 கேட்டு நிக்கிறேன். 3 மொத்தமா இப்ப ஒரு தனியா வித்தேன்.
இது பூரா வளர்ப்பு குட்டிகள் தான். வாங்க செல்வம், வளர்ப்பு குட்டிகள் என்ன விலையில கிடக்கு? நீங்க தான் சொல்லணும். இல்ல சொல்றது கொடுக்கறது. ஜோடி ஜோடி 5 ரூபா இருக்குமா 6 ரூபா இருக்குமா? 6 ரூபா சொல்றாங்க கெடா குட்டி.
ஆனா ஆடு வளர்க்குறது லாபமா கிடா வளர்க்குறது லாபமா?
உங்ககிட்ட தான் கேட்கணும். சொல்லுங்க, சொல்றீங்களா?
ஆடு வளர்க்கணும்னா ஒரு தடவை அசல்.
சொல்லுங்க.
கிடா குட்டி வளர்க்குறோம்னா அது வந்து ரெண்டாவது வாங்கி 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 வளர்க்கணும்.
ம் 6-6 மாசத்துக்கு ஒரு திருப்பு கூடுது.
ஒரு தடவை நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்.
ம்
அதில் ஒன்றோ ரெண்டோ செத்து போச்சுன்னா அது அசல்ல தான் லாபம்.
ம்
அப்போ குட்டி எண்ணிக்கை குறைஞ்சிரும். 10 பிடிக்கிற இடத்துல 8 தான் பிடிக்க முடியும்.
குறைஞ்சிரும். அப்ப இந்த மாதிரி குட்டிகள் வாங்கி வளர்த்தா லாபம் இல்லையா?
இந்த மாதிரி குட்டி வளர்த்தா இது போனோன்னு மெலிஞ்சிரும். பால் சோற பால் இல்லை.
ஏன் இது மெலிஞ்சு தானே இருக்கு.
இதெல்லாம் வாய்ப்பு கம்மி, 50% வாய்ப்பு கம்மி.
ம் அப்ப வாங்குறது இந்த தரத்துல வாங்கலாமா?
வாங்குறது
ஏதாவது பெருசா வாங்கணுமா?
அப்புறம் கொஞ்சம் பெருசாகும்.
ம்
இந்த தரம் வாங்கணும். இதுவே கம்மி தான், இதோட கொஞ்சம் பெருசாகும்.
இதை வாங்கணும்.
ஆமாம், பால்
முடிஞ்சதா? வாங்கியாச்சா? என்ன விலைக்கு முடிஞ்சது இது? ரெண்டும் சேர்த்து 11,000. ரெண்டும் சேர்த்து 11,000க்கு வாங்கியிருக்காங்க. ரெண்டுமே கிடா குட்டி. ஒரு 3.5 to 4 மாசம் இருக்குமாண்ணே?
அவ்வளோதான். இது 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 ஓரளவுக்கு தெரியும்.
ம்
அது இதெல்லாம் வாங்கினா
நல்ல தாயிட்டே கிடந்திருக்கு, அருமையா கிடந்திருக்கு. 11,000 ரெண்டு வாங்கியிருக்காங்க. வளர்ப்பு குட்டிகள் விலை கேட்டாச்சு.
ஆடு வாங்கி வளர்த்தா ஆடு அசல் குட்டி போட போட வட்டி, புரியுதா?
ம் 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 ம்
ஆனால் கிடா குட்டி வாங்கினா லாபம் தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அது மறுபடியும் மறுபடியும் நம்ம வாங்கணும். 10,000 வாங்கினா 20,000 விற்கிறோம், மறுபடியும் 10,000 போடணும்.
ம்
அந்த 10 ரூபா மட்டும் அந்த டைம்ல இருக்கான்னு தெரியல.
ம்
அதில் 2 குட்டி செத்து போச்சுன்னா அப்போ அசல் குறைஞ்சிரும்.
அப்போ 10 குட்டி வாங்குற இடத்துல 5 குட்டி தான் வாங்க முடியும்.
ம் ம்
ஆனால் ஆடு வாங்கணும், ஆடு என்னை பொறுத்தவரை ஆடு வாங்கினா ஒரே டைம் அசல்
ம். ஆடு வாங்கினா அசல் அப்படியே இருந்துக்கிறோம்.
அசல் அசல் அதே இருக்கும்.
ஆனா டக்கு டக்குன்னு லாபத்தை பார்க்க முடியாது.
இழப்பு வந்து நோய் இல்லாமல் பார்த்தா ராஜா.
ம். இழப்பு இல்லாம பார்க்கணும். என்ன?
இழப்புலாம் போகும்.
ஓகே.
இழப்பு இல்லாமல் நோய் மேலாண்மை கண்டிப்பாக போகும்.
நோய் மேலாண்மை
சும்மா ஆடு சொல்லுவாங்க, ஆடு லட்சக்கணக்கில் போகுது அவுட்டு.
இல்ல, நோய் மேலாண்மை பர்டிகுலரா இந்த நோய் வரும், இந்த இதுக்கு இந்த மருந்து கொடுத்தா வராது அப்படின்னு ஏதோ கணக்கு வச்சிருக்கீங்க?
பிபிஆர் போடணும், கண்டிப்பாக பிபிஆர் போடணும்.
எத்தனை ஆடு வச்சிருந்தா பிபிஆர் போடணும்?
எத்தனை ஆடு இருந்தாலும் போடுறது நல்லதுதான்.
நல்லதா?
ஒரு ஆடு இருந்தாலும் போடுறது நல்லதுதான். பிபிஆர் போடணும். காய்ச்சல் அடிக்கடி வரும்.
ம் ம்
தெராமிஷன் ஒரு 3 மாதத்துக்கு ஒரு தடவை தெராமிஷன் போடணும். நோய் எதிர்ப்பு, அது நோய் ஆன்டிபயோட்டிக் மாத்திரை.
ம் ம்.
அப்புறம்
நாட்டாடுகளுக்கு இதெல்லாம் தேவையில்லைன்னு சொல்றாங்களே.
அதாவது லக்கு இருந்தால் எதுவுமே தேவையில்லை. அதாவது உழைப்பு வேணும், லக்கு வேணும். லக்கு இருந்ததுன்னா எதுவுமே தேவையில்லை. சில பேர் ஆட்டை பற்றியே தெரியாது, அவனுக்கு அது பாடு பெருகிரும்.
ஆ
ஆட்டை பற்றி கரகன்னு இருப்பான், அதில் வந்து அவன் தப்பிக்க முடியாது. திடீர்னு 10 குட்டி செத்து போச்சுமா. நம்ம ஊரில் ஒரு பையன் வந்து 13 குட்டி செத்து போச்சு ஒரே நாள்ல. ஆட்டை பற்றி கரகண்ட பையன்.
ஆ
அதான் லக்கு வேணும், அதிர்ஷ்டம் வேணும். ஆடு அந்த சாதம் பார்க்கும்போது எனக்கு மோட்டார் ராசி இருக்கா ஆடு ராசி இருக்கான்னு பார்த்தாங்களே, அது மாதிரி கண்டிப்பாக பார்க்கணும்.
ஆ. ஓகே.
நல்லா எடிட் பண்ணுங்க. தப்பு தப்பா சொல்லியிருந்தா லைவா
Live live.
லைவ்ல போகுது, தப்பாவது ரைட்டாகுது.
ஆமா. ஆ சரி. பாலூடி குட்டி என்ன விலை? பாலூடி குட்டிக்கெல்லாம் விலை கிடையாதுங்க, உங்க ஆசைக்கு தான் விலை. 1000த்துக்கு வாங்கலாம், 2000த்துக்கு வாங்கலாம் பாலூடி குட்டி. புதுக்கோட்டை ஆட்டு வியாபாரி வணக்கம் தலைவா, இது என்ன ஊரு சந்தை? ஆனா தூத்துக்குடி மாவட்டம் புதியம்புத்தூர்ண்ணே. தூத்துக்குடி புதியம்புத்தூர்ல இருந்து ஒரு 20 கிலோமீட்டர்.
நீ மூணு அதிகமா இருக்கு. என் மகன் ஸ்கூல் லீவே கிடையாது. இப்போ நம்மளும் ஒரு செம்பரி
எடுத்துட்டு வா.
1000 ரூபாய் குறைச்சு கொடுத்துருக்கியா அவருக்கு? ஆமா, குறைச்சு கொடுத்துருக்கேன்.
1000 ரூபாய் குறைச்சு கொடுத்துருக்காரு இவருக்கு.
இதுக்கு மேல
அப்படி இந்த சைடு வாங்குவோம், பார்ப்போம். live பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் சந்தையில எவ்வளவு ஆடுகள் வந்திருக்குன்னு நம்ம காட்டிக்கலாம். இப்போ வீடியோல பாத்தீங்கன்னா அவ்வளவு ஆடுகளையும் நம்ம விலை கேட்டு போட முடியாது. சில வியாபாரிகள் சொல்லுவாங்க, சிலர் சொல்ல மாட்டாங்க, சிலர் அவசரமா வண்டியில ஏத்திடுவாங்க. அதனால எல்லாத்தையும் விலை கேட்டு போட முடியாது. அதனால இப்ப சந்தையில இப்ப நம்ம போட்டு ஒரு வீடியோல பாத்தீங்கன்னா ஒரு 20-25 கிளிப்பு தான் நம்ம சேர்க்க முடியும். இப்ப சந்தை இந்த லைவ்ல போடுறது எல்லாத்தையும் நம்ம காட்டிடலாம் வீடியோல. அதுக்கு தான் live. நிறைய நண்பர்கள் விலை கேட்க மாட்டேங்க அப்படின்றீங்க. அண்ணா வாங்க, அண்ணா வாங்க. ஏ குரு,
நல்ல கிடாயி வாங்க.
எங்க?
சும்மா இருக்கணே.
நல்ல கிடா, சூப்பர் கிடா.
ஜோடி தருவாங்க, ஜோடி.
அது சொல்றதுதான், கேட்க வேண்டியதான். ஒரு கிடா வந்து 30 என்ன 30 சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த இது நல்ல ஆட்டுக்கு பிரமாதமான கிடா. நல்ல கொம்புலாம் பின்னாடி வளைஞ்சிருக்கு.
ஆ ஆ ஆ ஆ
தலை செட் நல்லா இருக்கு. கலர் 3 கலர், கருப்பு வெள்ளை செவலையில இருக்கு. கால் நல்லா பருங்காலு. பல்லு 6 பல்லு ஆயிருக்காது. எத்தனை பல்லு?
3 பிள்ளை தான் போட்டிருக்கு. 1.5 வருஷம் ஆச்சு.
2 பல்லு தான் போட்டிருக்கு. 3 4வது வந்து உள்ள போகுது.
ஆமா.
Right, correct.
ஆ
30 ரூபா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. தேவைப்படுறவங்க பேரம் பேசலாம்.
ஆமா.
நெருக்கி வந்தால் கையில கொடுப்பேன் அப்படிங்கிறாங்க.
ஆ கையில கொடுத்துடலாம்.
ஒரு குட்டி 30 சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பூரா கெடா குட்டி. ஒரு ஷேக் பாய் வச்சிருக்காரு. கெடா குட்டி ஸ்பெஷலிஸ்ட் ஷேக் பாய். ஃபுல்லா கெடாவா தான் வச்சிருப்பாரு. ஒரு 100 கெடா வச்சிருப்பாரு. ஹலோ ஹலோ, கட்டமூட்டை சட்டை உள்ளவர யாருங்க? உங்க குருநாதருங்க. குருநாதருங்க, உங்க குருநாதருங்க இவரா? சே, நல்ல நல்ல ஆடா இருக்க. என்ன அதை மட்டும் விலை சொல்லுங்க. அந்த வாழ்த்தொகையோட இருக்குல்ல ஜம்முன்னு. 15,000 கெடா குட்டியா? 15,000 கெடா குட்டி. நல்ல வாழ்த்தொகை, நல்ல பிரைட்டான கலரு. முகம் கிளிமூக்குல இருக்கு பாருங்க. பல்லு ரெண்டா? பல்லு 4 பல்லு. நல்லா இருக்கு. இன்னைக்கு கொஞ்சம் ஆடுகள் வரதா கூட்டம் ஜாஸ்தி தானே. ஆடுகள் வரத்து கொஞ்சம் அதிகம்தான் இன்று. அப்படியே அந்த சைடு போவோம், இன்னும் கொஞ்சம் தான் இருக்கு.
ஆடு எவ்வளோண்ணே?
எத்தனை வாரம் ஆச்சு அது மாத்த.
வளர்ப்பு குட்டியா வச்சிருக்காங்க. வாங்கியாச்சா?
வாங்கியாச்சு.
என்ன விலைக்கு முடிஞ்சுது?
நம்ம 2.5 கேட்டோம்.
ஆ
அவரு 3 ரூபாயில இருந்தாப்புல.
சரி.
நான் ஒரு 2.800 கேட்டேன்.
ஆ
அவர் கடைசியாக 3 ரூபாய்க்கு தந்தாப்புல.
ஆ பொட்டையா கடாவா?
ஆமாம், பொம்மரி. ஆமாம் ஆமாம்.
ஒம்மரி 3 ரூபா. எதிர்பார்த்த மாதிரி இருந்துச்சா எப்படி?
எதிர்பார்த்த மாதிரி பரவாயில்ல.
பரவாயில்ல. என்ன அது ஒரு குட்டி வாங்கியிருக்கீங்களே?
இல்லை, இன்னொரு ஆடும் ஒரு 2 மரி வாங்கியிருக்கு.
மொத்தமா வாங்கிட்டீங்க.
ஆமாம்
அப்ப இன்னைக்கு பட்ஜெட் 25 கிட்ட வந்திருக்குமே.
ஆமாம், 27 கிட்ட வந்துட்டு.
27.
ஆமாம், வாங்கணும்னு ஒரு குறிக்கோளோட வந்தாச்சு.
ரைட், ஓகே.
தோட்டத்தை போட்டு வளர்க்கணுன்ட்டு வாங்கியாச்சு.
வளருங்க வளருங்க வளருங்க.
ஆமாம், சரி.
ஓகே. கருப்பு கிடா, ஒத்த மராப்பு, இதெல்லாம் ஒத்த மராப்புப்பாங்க. இந்த வயிற்றுல வெள்ளை கிடக்கலாம். சிலர் கோயிலுக்கு அந்த மாதிரி பர்டிகுலராக கேட்டு வாங்குவாங்க. இது யாரோ வாங்கி கட்டிட்டாங்க. மூணுமே கருப்பு ரகத்துல சேர்ந்ததுன்னா ஒத்த மராப்பு.
ஒன்று ஒத்த மரம்.
ஒன்று ஒத்த மராப்பு. இந்த மாதிரி தேடுற பொருளுக்கு விலை கொஞ்சம் கூடங்க.
இந்த மாதிரி செல்லாடு கிடைக்காது.
ஆமா, கிடைக்காது. தேடி அலைவாங்க, அப்புறம் 500 1000 பார்க்க மாட்டாங்க. அவ்வளவுதான். சந்தையோட எண்டுக்கு வந்தாச்சு. ஏவா வளர்ப்பு குட்டிகள் கேட்டீங்கல்ல, வளர்ப்பு குட்டிகள் இதுல ஜோடி என்ன விலையில கிடக்கு? பார்த்து விலைய கொஞ்சம் இறக்கி சொல்லுங்க. பார்த்து குடுக்குற விலை கரெக்டா. இந்த 14 வளர்ப்பு குட்டிகள், கெடா குட்டிகள் ஜோடி 14. அதாவது குடுக்குற விலை, சொல்ற விலை இல்ல, குடுக்குற விலை. எல்லாமே 4 மாச குட்டிகள் இருக்கும். தனியா தாயை விட்டு தனியா இறதிங்க கூடியது. சில இது தாயை விட்டு பிரிச்சு போனா மெலியும். இந்த அந்த மாதிரி மெலியாம இது தனியா இறதுன்னு அந்த மீட் கன்வர்ஷன்ல கரெக்டா இருக்கும். சில குட்டிகள் நல்ல பால் குடி குட்டி முறுக்குல இருக்கும். தாய்ப்பாலும் குடிக்கும், இறகடிக்கும். முடிஞ்சுதா தம்பி? என்ன விலை? விலை என்ன? அவர்கிட்ட தான் கேட்கணும். இதாங்க சந்தை. முடிஞ்சு போச்சா? அங்கிட்டு இருந்து இங்க வர்றதுக்குள்ள முடிஞ்சு போச்சா? அதான் சந்தை. ரைட், அப்படி பாத்துக்கிற வாட்டிதான் சந்தை. இதுக்குள்ள குட்டி வாங்கணும். செம்மறிகள் வந்து இப்போ நீங்க பார்த்துருப்பீங்க வீடியோல இவ்வளவு தூரம் வந்ததுல செம்மறிகள் வந்து இந்த ஒரு பட்டியல மட்டும் கிடக்கு. கிடக்கு. அங்கிட்டும் செம்மறிகள் இல்லை.
விலை கேட்குறீங்களா ஐயம்பெருமாள் அண்ணா வணக்கம். அண்ணா மயிலம்பாடி குட்டி இங்க வர அண்ணா வாங்க கண்ணன் வாங்க. மயிலம்பாடி குட்டி செம்மறி குட்டி எல்லாம் இங்க எதிர்பார்த்து வராதிங்க. இங்க வந்து ரொம்ப கம்மியாக தான் வரும். ஏன்னா வளர்ப்புக்கு முட்டுக்கு அதெல்லாம் இங்க சரிப்படாது. உண்மையை சொல்லி வரணும். ஃபுல் பிளாக் இருக்கா ப்ரோ? ஃபுல் பிளாக் மூணே மூணு தான் பார்த்தேன். இங்க வந்து கம்மியாக தான் இருக்கும். ஃபுல் பிளாக் கருப்பு கிடாய் விலை மாலத்தீவுல இருந்து கணேஷ் அண்ணா. வணக்கம்ண்ணே கணேஷ் ஜெயா வணக்கம். சிவபாலன் வணக்கம். ஃபோன் நம்பர் 3 மாத குட்டி ஃபோன் நம்பர் கேட்க மாட்டானே. அது ஃபோன் நம்பர் கொடுத்தா நிறைய பேர் சம்மந்தம் இல்லாம ஏமாந்துடுறாங்க. அதனால ஃபோன் நம்பர் கிடையாது. என்ன விலைக்கு முடிஞ்சது?
சொல்லுங்கண்ணே.
எப்படிங்க பக்கத்துல சந்தைக்கு வந்ததுலேயே நல்ல பெரிய ஆடா பார்த்து வாங்கியிருக்காங்க.
ஆமா ஆமாண்ணே.
இதுக்கு குட்டி இருக்கா இல்லையா?
அதுக்கு ஒத்த குட்டி கிடக்கு. இது ஆடு செனை.
ஒரு குட்டி அந்த அந்த இதுக்கு ஒரு குட்டி இருக்குன்னா அந்த ஒரு குட்டி.
ஆமா
இது ஆடு செனை.
ஆமாண்ணே.
பல்லு எப்படி இருக்கு ரெண்டுக்கும்?
பல்லு நல்லா நல்லா இருக்குண்ணே. அதுக்கு ரெண்டு பல்லு, இதுக்கு ஃபுல் பல் சேர்ந்துட்டு.
ஓ, அதுக்கு ரெண்டு பல்லு, இதுக்கு சேர்ந்துட்டு.
பல் சேர்ந்துட்டு.
சரி, ரெண்டும் சேர்த்து என்ன விலைக்கு முடிஞ்சது?
அண்ணா 33 ரூபாய் முடிஞ்சிருக்குண்ணே.
மூணும் சேர்த்து மூணு உருப்படி.
33
வாங்கின விலை 33, சொன்ன விலை
3 சொன்னாலும் 40 ரூபா சொன்னாங்கண்ணே.
40, சொன்னது 7000 ரூபா குறைச்சிருக்கீங்க.
ஆமாண்ணே.
என்ன பெரிய அமௌண்ட் போட்டு வாங்கியிருக்கீங்களா என்ன திட்டத்துல?
இல்லைண்ணா பெரும் ஆடு இது வந்து பல்லு ரெண்டு பல்லுக்கு ஒரு ஆடு தான்.
சரி,
ஆடுன்னு எந்திக்கும். அதுக்கு ஆடு சென ஆடு ரெண்டு குட்டி போட்டுச்சுன்னா 3 மாசத்துல பாத்துக்கலாம் அப்படின்னு.
ரைட். அந்த குட்டியும் இந்த ரெண்டு குட்டி மூணு குட்டியும் சேர்த்தாலே நமக்கு ஓரளவு வளர்த்தெடுத்தா நெருக்கி அசல் எடுத்துடலாம்.
ஆமா இப்ப நெருக்கியெல்லாம். ஆமா
சூப்பர், நல்ல கால்குலேஷன்ல போட்டிருக்காங்க. கலர் நல்ல கலர். இது ஓடுற குட்டி அட்டகாசமா இருக்கும்.
ஆமாண்ணே.
நல்ல மேய்ச்சல்ல கிடந்த ஆடு சூப்பரா இருக்கு, நல்லா தெளிவா இருக்கு. ரைட்டு. பாஸ்கர் அண்ணா சிங்கப்பூர் வணக்கம்ண்ணே. வளர்ப்பு குட்டி மயிலம்பாடி குட்டியெல்லாம் இங்கே கம்மியாக தானே இருக்கும். சரி, இதோட live முடிக்கிறேண்ணே. நம்ம நாளைக்கு வெள்ளிக்கிழமை சந்தையில சந்திக்கலாம். நன்றி நன்றி நன்றி.